Hello friends, welcome to G M style channel. Friends, இந்த வீடியோவில் முருங்கைக்காய் dry masala தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் பெரிய சைஸ் முருங்கைக்காய் நல்லா சதையுள்ள காயாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ்ஷுக்கு நல்லா தடிமனான முருங்கைக்காய் நல்லாயிருக்கும். சதை நிறையா இருக்கிற மு முருங்கைக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாலஞ்சு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணு தக்காளி, கொஞ்சமாக புளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு முருங்கைக்காயை கட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நல்லா மென்ன முடியும். குட்டியாக நான் ஒரு ஒன்றேகால் இன்ச்சுக்கு கட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். தக்காளியெல்லாம் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். வெங்காயம் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நான் நல்லெண்ணெய் பயன்படுத்தினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றணும். அப்படின்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை மசாலாங்கிறனால. கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு போட்டுடலாம். கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். செவக்கட்டும். கொஞ்சம் செவந்த உடனே உளுந்து போட்டுடலாம். பருப்பு நல்லா செவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். பூண்டு போட்டுக்கலாம். இந்த மசாலா டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினாலே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எந்த குழம்பா இருந்தாலும். இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு முருங்கைக்காய் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம்.
நல்லா கிளறி விட்டுட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ண விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தட்டை போட்டு மூடிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. முருங்கைக்காய் நல்லா பிஞ்சாக இருந்தால் டக்குன்னு வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். தக்காளியோட இதுலேயே வெந்துடும். பாருங்கள், தக்காளியும் வதங்கிடுச்சு. முருங்கைக்காவும் ஒரு ஆஃப் குக் ஆகிடும். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா வதங்கிருச்சு தக்காளியும். இப்போது குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க, கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்கள், மசாலா நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா புளி பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை டம்ளருக்கு கரைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஒரு அரை டம்ளருக்கு கரைச்சி அதில் ஊற்றி நல்லா கிளறி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும். நல்லா அடி ஓட்ட கிளறி விட்டுடலாம். இப்போ ஒரு தட்டை போட்டு திருப்பி ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ண விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். குக் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தொக்கு. சுடு சாதத்தில் நீங்கள் போட்டு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இது எங்கள் வீ எங்கள் வீட்டில் வந்து ஃபேவரட் டிஷ் ஃப்ரெண்ட்ஸ். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியே ஊற்றாமல் அரை டம்ளர் புளி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் கரைச்சி ஊற்றிருக்கேன். ரொம்ப ட்ரையாக சூப்பராக இருக்கும் மசாலா. நல்லெண்ணெய் இதெல்லாம் ஊற்றி செஞ்சனால டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய ஜிஎம் ஸ்டைல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.